அதிகம் பேசாதவர். அன்று முதல் இன்று வரை கூச்சமும் குழப்பமும் நிறையவே உண்டு. இந்த மேடை அவர் பேச காத்திருக்கிறது. குண்டு படத்தின் அனுபவம் பற்றி நம்மிடம் 10 நிமிடமாவது dinesh அவர்கள் மனம் திறந்து பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு thanks. இது எல்லாமே சக்ஸஸை பொறுத்து தானே. 200%, 300% எவ்வளோ போட்டு என்ன ஒர்க் பண்ணாலும் இந்த படத்தோட கடைசியில் பிஸ்னஸும் அது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எனக்கு முதல் படத்துக்கு அப்புறம் எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. பிஸ்னஸ் என்ன அதெல்லாம் வேலை கொடுத்தா போய் சூப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அது ஒரு நிறைய பேசுகிறாங்களா, அதில் எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகிருக்கு. எனக்கு எதுக்கு ஒர்க்கு நல்லா இருந்தால் சூப்பராக பண்ணணும்ல, அப்புறம் எதுக்கு என்னென்னவோ வருது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஹர்ட் ஆகும். திருப்பி அடுத்த ஒர்க் பண்ணும்போது அது வந்து நம்மளை வந்து டல்லாக்கி விட்டுரும். எதுக்கு போயிட்டு இவ்வளோ பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ திருப்பி இப்போது பேசுகிறதும் ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டும் ஒரு ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி பேசுகிறது இருக்குல்ல, அது ஒரு 100 நாள் ஓட்டு எல்லாரும் ஹாப்பி ஆகிட்டாங்க, சூப்பர் படம் ஹிட்டுங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் அப்போ வந்து சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் நான் இப்படி ஒர்க் பண்ணோம், கேமரா இப்படி வச்சாங்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து ஆடியோ லான்ச்னு சொல்லும்போது பயமாக இருக்குது, இது என்ன ஆகும், இந்த படம் எப்படி போகும் அப்படின்ற ஒரு பயம் அதிகமாக இருக்குது. அதுதான் பேசுகிறதுக்கு வந்து எனக்கான தயக்கம். ஹிட் ஆகிட்டா ஜாலியாக சூப்பராக எல்லோரும் சாப்பிட்டு ஃப்ரீயாக உட்காந்து நல்லா பேசுங்க, கேளுங்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷமாக பேசுவேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. உங்களை பார்க்குறதோ அந்த தயக்கமோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. எனக்கு எல்லாரையும் பார்க்குறது எப்பவுமே சந்தோஷம் தான். கூட்டம் இருந்தாலே எனக்கு எனர்ஜி ஆகிடும். நன்றி மட்டும்தான் சொல்ல வேண்டியது இருக்குது எல்லாருக்கும். தென்மாக்கு வாழ்த்துக்கள். அதியன் அதிருக்கு கிஷோர் அவ்வளோ அன்பு, அதான் நான் மட்டும் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கஷ்டப்பட்டது எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க, அது அப்படி சொல்லக்கூடாது, எல்லாருமே தான் பண்ணாங்க. அந்த இரும்பு கடையில் வந்து டெய்லி வேலை செய்யும் போது அடுத்த நாள் காலைல ஷூட் முடிஞ்சு வீட்டுக்கு போனால் எனக்கு வந்து பிளட் வரும். அப்படி இது மூக்குலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து அவ்வளோ கருப்பாக வந்து பிளட் வரும். 8 வருஷம் 6 வருஷத்தில் வேலை செய்கிற ஆட்கள் செத்துருவாங்கன்னு அதிகம்னு சொல்லும் போது அது பயங்கர எமோஷனலாக கனெக்ட் ஆயிருந்துச்சு. நம்ம நடித்தது படத்தில் வருது ஓரளவுக்கு இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம பேர் சொல்கிறாங்க, நம்ம என்னன்னு பண்ணுறது தெரியுது. நிறைய பேர் வந்து எதுவுமே தெரியாது, இந்த படத்துலையும் வேலை செஞ்சுருப்பாங்க. 150 ரூபா இல்லை 400 ரூபா இப்போ தெரியாது எவ்வளோ ஒரு நாள் பே, அவ்வளோ அவ்வளோ உழைப்பு எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஸோ இது க்ரெடிட்டாக வந்து கண்ணுக்கு தெரியாததுக்கே அந்த கிரெடிட் எல்லாம் போட்டோம். அது இறைவனாக இருக்கட்டும், கர்த்தராக இருக்கட்டும், ராமராக இருக்கட்டும். ஆனால் சண்டை வேண்டாம், அன்பு மட்டும் போதும். அது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கட்டும், இது எல்லாமே அன்புலேயே நடக்கட்டும். இப்போது ரஞ்சித் சாருக்கு இவ்வளோ நடக்குதுன்னா அவர் அன்பு மட்டும்தான், அரசியல் கிடையாது. ரஞ்சித் சார் எனக்கு அரசியல்வாதியாக தெரியாது. ரஞ்சித் சார் இப்போ அவர் முன்னாடி அந்த ரைட்டர் பேசின அண்ணன் பேசுன மாதிரி அந்த மாதிரிலாம் நமக்கு எதுவுமே தெரியாது. அவர் அவ்வளோ அன்பான ஒரு ஆள். அதனால தான் அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது. அவர் ஹாப்பியாக இருக்கிறத பார்க்கணுன்றது மட்டும்தான் நமக்கு எப்பவுமே. அவர் ஜாலியாக இருக்காரா அப்படின்னு கேட்குறது மட்டும்தான் நமக்கு, அதுதான் நமக்கு இதுவாக இருக்கும். எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம், அன்பாக இருக்கலாம்.
சூப்பராக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நெகட்டிவாக எதுவும் வேண்டாம், ஹாப்பியாக இருக்கலாம். ரொம்ப சிம்பிள் லைஃபு, ஹாப்பியாக இருக்கலாம். Thanks, thank you.